ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Mahanadhi serial new promo என்னென்ன பார்க்கலாம். ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க விஜயும், அதுக்கப்புறம் அவங்களோட குட்டி பாப்பா காவேரியும். இன்னொரு பக்கம் காவேரி வந்துட்டு கங்காவோட குழந்தை கூட ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. யமுனாவுக்கும் போஸ்டிங் கிடைச்சிடுது. எல்லாரும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களோட ஹாப்பி மூமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா காவேரியோட பொண்ணுக்கு காவேரிக்கு ஹாப்பி பர்த்டே செலப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ கோயிலில் போயிட்டு அன்னதானம்லாம் கொடுத்துட்டு ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க விஜயும், அதுக்கப்புறம் அவங்களோட தாத்தாவும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. அதுக்கப்புறம் அன்னதானம்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனேயே அப்போது காவேரியோட பொண்ணு வந்து கேட்குறாங்க, அப்பா எனக்கு அம்மாவை பார்க்கணும் போல இருக்குது, அம்மா எங்கே இருக்காங்கப்பா அப்படின்றாங்க. உடனே விஜய் வந்து கண் கலங்கி நிற்கிறாங்க. அதை பார்த்துட்டு தாத்தா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி அவன் என் பேரன் ஒரு ஒரு நாளும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். சின்ன வயசுலேயே அப்பா அம்மாவை இழந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டான். இப்போது பொண்டாட்டி இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி யோசிச்சுட்டு இருக்காங்க. அவன் ஆசைப்பட்ட வாழ்க்கை ஒன்று கூட அமையாமே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. உடனேயே விஜய் வந்து கா அவங்களோட பொண்ணுக்கிட்ட சொல்கிறாங்க, இல்லை அம்மா நம்ம கூடயே தான் இருக்கா, அவள் எப்போவுமே நம்மளை விட்டுட்டு போகிறதில்ல, அதனால தான் உனு உங் நீ வந்து ஹாப்பியாக இருக்க, அம்மா உன்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்க அப்படின்றாங்க. அப்போது அம்மா எங்கப்பா, அம்மா நம்மளை விட்டு கொஞ்சம் தூரமாக இருக்காங்க, சாமிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது ரொம்பவே விஜய் ஃபீல் பண்ணி.